ஏஜிஎஸ் நிறுவனம் தயாரித்திருக்கும் இப்படத்திற்கு யுவன் சங்கர் ராஜா இசையமைத்திருக்கிறார். புதிய கீதை படத்திற்குப் பிறகு விஜய் யுவன் சங்கர் ராஜா கூட்டணி இந்த படத்தில் இணைந்திருக்கிறது. பிரஷாந்த், பிரபு அடிக்கோடு தவா, மோகன், சினேகா, லைலா, மீனாட்சி சௌத்ரி, ஜெயராம், யோகி பாபு என ஒரு நட்சத்திர பட்டாளமே இப்படத்தில் இணைந்து நடித்திருக்கின்றனர். இதில் நடிகை மீனாட்சி சௌத்ரி விஜய்க்கு ஜோடியாக நடித்திருக்கிறார். முதல் முறையாக விஜய்யுடன் கைகோர்க்கும் வெங்கட் பிரபல நடிகைகளை தேர்வு செய்யாமல் மீனாட்சி சௌத்ரியை தேர்வு செய்தது அனைவரையும் ஆச்சரியப்பட வைத்திருக்கிறது. ஏற்கெனவே தெலுங்கு சூப்பர் ஸ்டார் மகேஷ் பாபுவின் 'குண்டூர் காரம்' படத்தில் மீனாட்சி நடித்திருக்கிறார். இவ்வளவு குறுகிய காலத்தில் இரண்டு முன்னணி நடிகர்களின் படங்களில் நடிக்கும் அளவுக்கு புகழ்பெற்றிருக்கிறார். மீனாட்சி சௌத்ரியின் பூர்வீகம் ஹரியானா மாநிலம். நீச்சல் மற்றும் பேட்மிட்டன் வீராங்கனையான இவர், இளங்கலையில் டென்டல் சர்ஜரி படித்து முடித்திருக்கிறார். தமிழ் மற்றும் தெலுங்கு திரைத்துறையில் முன்னணி நடிகர்களுக்கு ஜோடியாக நடித்து வரும் இவர், 2018ம் ஆண்டு நடைபெற்ற ஃபெமினா மிஸ் இந்தியா அழகி போட்டியில் பட்டத்தை வெந்து சாதனை படைத்திருக்கிறார். மாடலிங்கில் ஆர்வம் கொண்ட இவர், முதலில் 'Out of love' என்ற வெப் சீரிஸில் திரைத்துறைக்கு என்ட்ரி ஆகி இருக்கிறார். தெலுங்கில் 2021ம் ஆண்டு வெளியான இச்சாட வாகனமுலு நிலுப ராடு என்ற படத்தின் மூலம் ஹீரோயினாக அறிமுகமாகியிருக்கிறார். அதற்குப் பிறகு ரவி தேஜாவுடன் கில்லாடி என்ற படத்தில் நடித்திருந்தார். நானி தயாரித்த ஹிட் the second case படத்தில் அத்வி சேஷுக்கு ஜோடியாக நடித்தார். இந்த படம் பிரமாண்ட வெற்றியடைந்தது. முதலில் கொலை என்ற படத்தின் மையமே இவரது கதாபாத்திரம்தான். பிரபல மாடல் கதாபாத்திரத்தில் இவரது நடிப்பு அந்த படத்தில் பேசப்பட்டது. அலா வைகுந்தபுரமுலோ பிரமாண்ட வெற்றிக்குப் பிறகு, இயக்குனர் த்ரிவிக்ரம் ஸ்ரீனிவாஸ் மகேஷ்பாபுவை வைத்து இயக்கிய குண்டூர் காரம் படத்தில் பூஜா ஹெக்டேவுக்கு பதில் இணைந்தார் மீனாட்சி. இப்படி தெலுங்கில் பயங்கர பிஸியாக இருக்க, தமிழிலிருந்து அடிக்கிற ஆப்பர்ச்சுனிட்டி இதுதான் விஜய்க்கு ஜோடியாக the greatest of all time the GOAT படத்தில் நடிக்கும் வாய்ப்பு. தமிழில் இரண்டாவது படத்திலேயே விஜய்யுடன் இவர் இணைந்திருப்பது பலருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இவரின் இந்த வெற்றி பயணத்துக்கு அவரது விட முயற்சிகளும் ஒரு காரணம்தான். இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.